அனைவருக்கும் வணக்கம் இன்று நாம் பார்க்க இருப்பது அன்னபூரணி கைமுறுகை என்ற சிறுகதை நகரத்தின் ஒரு மூலையில் இருந்த நொறுக்கு தீனி கடையில் வழக்கம் போல் வாடிக்கையாளர் கூட்டம் அதிகமாக இருந்தது மக்கள் வருவதும் போகும்போது பெரிய பெரிய கைப்பைகளில் நொறுக்கு தீனிகளை சுமந்து செல்வதுமாய் இருந்தனர் கடை வாசலில் நீண்ட நேரமாக எதுவும் வாங்காமலும் வாய் திறந்து பேசாமலும் கவலையுடன் நின்றிருந்தார் ஒரு மூதாட்டி உடல் மெலிந்த மானிட தேகம் நல்ல உயரம் நைந்து போன நூல் சேலை வெறுமையான நெற்றி அறுபத்தைந்து வயதுக்கு மேல் இருக்கும் அவரை பார்த்தாலே யாருக்கும் அனுதாபம் வரும் கையில் வைத்திருந்த மஞ்சள் பையை இறுக்கமாக பற்றியிருந்தார் வியாபாரத்துக்கு இடையில் உங்களுக்கு என்ன வேணும் பாட்டி என்றபடி வாடிக்கையாளர்களிடம் இருந்து பணம் பெற்றுக்கொண்டிருந்தார் சந்திரன் மூதாட்டி கூறியது புரியாமல் ஏமா என்ன வேணும் உங்களுக்கு எது கேட்டாலும் வாயை திறக்கவே மாற்றீங்க சொல்ல வருதும் புரியல இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி நிலுங்க என்று அதட்டலாக சொன்னார் எனக்கு எதாவது வேலை இருக்குமா ஐயா என தலை சொரிந்தபடி கேட்டார் மூதாட்டி என்னமா நீங்க வியாபார நேரத்தில் வந்து தொல்லை கொடுக்குறீங்க வேலையுள்ள ஒன்றும் இல்லை முதல்ல கிளம்புமா என சத்தமிட்டார் சந்திரன் எப்படியாவது வேலை கிடைக்கும் என நம்பி வந்த மூதாட்டியின் கண்கள் கலங்கியது கண்ணீரை முந்தானியால் துடித்தபடி நின்று இருந்தார் ஏமா சொல்றது புரியல வியாபார செய்கிற இடத்துல அழுது வடிஞ்சுக்கிட்டு கிளம்புமா என பாட்டி விரட்டுவதில் குறிக்கோளாக இருந்தார் சந்திரன் முதலாளி போட்ட சத்தம் காதில் கேட்டு கடலை மாவு பிசைந்து கொண்டிருந்த கற்பகம் நிமிர்ந்து பார்த்தாள் உடனே முதலாளி சந்திரனிடம் ஏதோ கேட்க வருவது போல நைசாக எழுந்து வந்தாள் அவள் வரவும் மூதாட்டி அங்கிருந்து நகரவும் சரியாக இருந்தது என்ன சார் யாரோ ஒரு பாட்டி ஏதோ கேட்டுட்டு அழுதுட்டே போறாங்க என்றாள் கற்பகம் வேலை ஏதாவது வேணுமா வயசான இந்த கிழவியை வேலைக்கு வச்சுக்கிட்டு யார் அவஸ்துப்படுறது உட்காந்த எழுந்திருக்க முடியாத வயசு இதில் இவங்களுக்கு என்ன வேலை கொடுக்கறது அது சரி உனக்கு என்ன வேணும் ஏழு கிலோ கடலை மாவுக்கு உப்பு கொஞ்சம் அதிகம் போட்டுட்டேன் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்து சரிகட்டி பார்க்கவா வேலைக்கு சேர்ந்து எட்டு மாதம் ஆகுது இன்னமும் எது எதுக்கு என்ன அளவுன்னு தெரியாம இருக்கிற அரிசி பருப்பு விற்கிற உங்களை உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யறது போப்போ நீ சொன்ன மாதிரியே கலந்து போடு என்று சலிப்புடன் சொன்னார் சந்திரன் பாட்டியை பார்க்க வேண்டும் என்று ஆவலில் வந்த கற்பகத்துக்கு முதலாளி கொடுத்த பாட்டு தான் மிஞ்சியது இரவு மணி ஏழு வேலையாட்கள் வீட்டிற்கு புறப்பட தயாராகும் நேரம் அனைவரும் வரிசையில் நிற்க கைப்பையை சோதித்து முடித்தால் முதலாளியின் மனைவி யார் மீதும் எதிலும் கரிசனமோ நம்பிக்கையோ நெருக்கமோ காட்டாத முதலாளி குடும்பம் அது பத்து பேர் செய்ய வேண்டிய வேலைகளை ஐந்து பேரை மட்டுமே வைத்து சமாளித்து அடிமாட்டுக்கு சம்பளம் கொடுத்து வருபவர் சந்திரன் அன்று வெள்ளிக்கிழமை என்பதால் வழக்கமாக செல்லும் அம்மன் கோவிலுக்கு சென்றால் கற்பகம் கோவில் வாசலில் கடையில் வந்து வேலை கேட்டு மூதாட்டி கவலையுடன் அமர்ந்திருந்தாள் ஆச்சரியம் ஒரு ஆனந்தம் இன்னொரு புறம் அருகில் அமர்ந்து அவரிடம் பேச்சு கொடுத்தால் கற்பகம் பேரு காமாட்சி என்று சொல்லிவிட்டு கடைக்கு வந்து வேலை கேட்டு விபரத்தையும் அதற்கு முதலாளி சொன்ன பதிலையும் சொன்னால் காமாட்சி அம்மா என் முதலாளி கல்ல நார் உரிக்கும் வகைரா இந்த வயசு ஆட்களை வேலைக்கு சேர்க்க மாட்டாரு என ஆரம்பித்து காமாட்சி அம்மாவிடம் பேச துவங்கினால் காமாட்சியின் பழைய கால வாழ்வும் தற்போதைய நிலையையும் கற்பகத்திடம் கூறினார் சற்று நேரம் ஆழ்ந்து சிந்தித்து விட்டு சரிம்மா இப்போ என்ன செய்ய போகிறீங்க என்றால் கற்பகம் இப்படியே கோவில் குளம் சுற்றிட்டு அப்புறமா நான் வீட்டுக்கு போகிறேம்மா என்னம்மா சொல்கிறீங்க வீட்டில் யாரும் தேட மாட்டாங்களா மெல்லிய சிரிப்புடன் நான் ஒரு வாரம் வீட்டுக்கு போகலேனாலும் யாரும் என்னை தேட மாட்டாங்க கோவில் கோவிலில் ஒரு மாதம் கூட சுற்றுவேன் எங்கே இருக்கேன்னு கேட்கக்கூட நாதி இல்லை என்னை ஒரு பாரமாக நினைக்கிறவங்க எப்படி என்னை தேடுவாங்க சொல்லு உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் ஏதாவது வேலை செஞ்சு வளிச்சு சம்பாதிச்சு சாப்பிடணும்னு வைராகியமாக வாழ்கிறான் எனக்கு கடவுள் அதுக்கு ஒரு வழி காட்டினா போதும் என்றார் காமாட்சி அப்போது என்னோடவே வந்துடுறீங்களா என்னை அழைத்தால் கற்பகம் உனக்கு வீண் வீணுறமோ உன் வீட்டில் தொந்தரவன் நினைக்க போகிறாங்க அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்கம்மா என் கணவரும் பிள்ளைகளும் என் பேச்சை ஒருபோதும் தட்ட மாட்டாங்க என் மேலே அவ்வளவு அன்பும் நம்பிக்கையும் வச்சுருக்காங்க சிறிது நேரம் யோசித்த பாட்டி சரிம்மா வரேன் என்றார் பாட்டின் இந்த பதிலுக்காக காத்திருந்தது போல கற்பகத்தின் முகம் சட்டென மலர்ந்தது அப்போது கற்பகத்தின் கணவர் தேவாவிடமிருந்து மொபைலில் அழைப்பு வந்தது வழக்கமாக வீட்டுக்கு செல்லும் நேரத்துக்கு வராததால் வந்து அழைப்பாது சட்டண பரபரப்பான கற்பகம் பேருந்துக்கு காத்திராமல் ஆட்டோவை ஏற்பாடு செய்து காமாட்சியுடன் வீட்டுக்கு புறப்பட்டாள் வீட்டு வாசலில் ஆட்டோ வந்து நின்றதும் பதறி ஓடி வந்தான் தேவா வயதான மூதாட்டியுடன் இறங்கியதை பார்த்ததும் ஒன்றும் விளங்கவில்லை காமாட்சி கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் அறிமுகம் செய்து வைத்தால் கற்பகம் அவரது முழு விவரத்தின் கூறி கொஞ்ச நாள் நம்ம பாட்டி பாட்டியிருப்பாங்க என்றாள் தேவாவுக்கு பதற்றம் சற்று குறைந்தது இரவு உணவு முடித்து அனைவரும் உறங்க போயினர் ஏதேதோ சிந்தனையில் கற்பகத்துக்கு அந்த இரவு சரிவர உறக்கம் இல்லை மறுநாள் விடிந்தது வழக்கமாக காலை ஐந்து மணிக்கு எழுந்து வேலைக்கு கிளம்பும் கற்பகம் அன்று நிதானமாக எழுந்தாள் சமையலறை தொட்டியில் கிடந்த சமையல் பாத்திரங்களை மெதுவாக கழுவி போட்டு கொண்டிருந்தால் காமாட்சி என்னம்மா நீங்கள் ஏன் இதெல்லாம் நீங்கள் செய்யணும் என பதிரினால் கற்பகம் நான் தான் நேத்தை சொன்னேனம்மா உயிர் உடலில் இருக்கிறவரைங்க உழைச்சிக்கிட்டே தான் இருப்பேன் இது என்ன சாதாரண வேலை தானே ஆமாம் நேரமாச்சே நீ வேலைக்கு கிளம்பலையா நான் வேலைக்கு போகலமா என்று சிரித்து கொண்டே சொன்னால் கற்பகம் தேவாவின் நான்கு சக்கர சிறிய ரக சரக்கு வாகனமும் சவாரிக்கு செல்லாமல் அன்று வாசலிலேயே நின்றிருந்தது முதலாளி சந்திரனிடமிருந்து ஒம்பதரை மணிக்கு ஃபோன் அழைப்பு வந்தது எனக்கு ஒரு வாரம் லீவ் வேணும் சார் என்னம்மா விளையாட்றியா இருக்கிறதே அஞ்சு பேர் இதில் எப்படி ஒரு வாரம் நான் லீவ் தர முடியும் ஏன் என்னாச்சு உனக்கு என் அம்மா ஊர்லேருந்து இருந்து வந்திருக்காங்க அவங்க கூட நான் இருக்கணும் ஓ அம்மாவா உனக்கு அம்மா இருக்காங்கன்னு இது வரைக்கும் நீ சொன்னதே இல்லையே அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு சார் ஒரு வாரம் கண்டிப்பாக எனக்கு லீவ் வேணும் என்று கராராக சொல்லி இணைப்பை துண்டித்தால் கற்பகம் இதை கவனித்து கொண்டிருந்த காமாட்சி கண்களில் கண்ணீர் வழிந்தது கற்பகத்தையும் தேவாவையும் அழைத்து நீண்ட நேரம் ஏதோ ஆலோசனை செய்தால் காமாட்சி ஒரு வாரம் போனதே தெரியவில்லை பரபரப்பும் வேலை பழுவும் இருந்ததால் முதலாளியிடம் இருந்து வந்த தொடர் அழைப்புகளுக்கு பதில் சொல்லாமல் தவிர்த்து வந்தால் கற்பகம் நான்கு வாரங்கள் கடந்த நிலையில் திடீரென கற்பகம் வீட்டு வாசலில் சந்திரனின் இருசக்கர வாகனம் வந்து நின்றது வாசலில் ஒரு பெரிய கண்ணாடி கை முறுக்குகள் நொறுக்கு தீனிகள் விற்பனைக்கு அடுக்கி வைக்கப்பட்டிருப்பதை பார்த்ததும் அதிர்ந்து போனார் சந்திரன் வியாபாரத்திற்கு கடைகளுக்கு போட தேவாவின் நான்கு சக்கர சரக்கு வாகனத்தில் நொறுக்கு பொட்டலங்களை ஏற்றி கொண்டிருந்தால் கற்பகம் வாசலில் மாட்டியிருந்த போர்டை பார்த்த சந்திரனால் வியப்பை அடக்க முடியவில்லை வீட்டிலேயே புதிதாக நொறுக்கு தீனி நிறுவனம் துவங்கியதற்கான அறிகுறிகள் தெரிந்தன அன்னபூரணி கை முறுக்கு கடை என்ற கடையின் பெயரை பார்த்ததும் சந்திரனுக்கு பேரதிர்ச்சி சட்டென கற்பகத்தை அழைத்து என்ன கற்பகதெல்லாம் பெரிய பிரச்சனை ஆகிடும் முதல்ல அந்த கடைப்பலகையை கழட்டு என்றார் சந்திரன் ஏன் யார் சார் பிரச்சனை செய்வா என்ன சொல்றீங்க நீ கடை தொடங்கியது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் ஏற்கனவே ஊருக்கே நல்லா தெரிஞ்ச ஒரு பிரபலமான கடையின் பெயரை கடைக்கு வச்சிருக்க அதுக்கு காப்புரிமையெல்லாம் இருக்கு அதுதான் பிரச்சனை என்றார் சத்தம் கேட்டு வெளியே வந்து எட்டி பார்த்தால் காமாட்சி இவங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே என இழுத்தார் சந்திரன் இவங்க தான் இந்த நிறுவனத்தோட முதலாளி அம்மா பேர் காமாட்சி என்று கற்பகம் சொன்னதும் காமாட்சியை உற்று பார்த்தார் ஒரு மாதத்துக்கு முன் உங்களிடம் வேலை கேட்டு வந்த மூதாட்டி தான் இவங்க என்றால் கற்பகம் ஓ அவங்களா இது இவங்க முதலாளியா என்ன சொல்ற கற்பகம் சார் அது மட்டும் இல்லை நீங்கள் சொன்ன அந்த பிரபலமான அன்னபூரணி கைமுறுக்கு நிறுவனமே இவங்களுடையது தான் ஏதோ கால சூழலில் தொடர்ந்து நிறுவனம் நடத்த முடியாம போயிடுச்சாம் கஷ்டத்துல வேலை கேட்டு தான் வந்திருக்காங்க நீங்க வரட்டி விட்டுட்டீங்க என கற்பகம் கூற சந்திரனுக்கு வியர்த்து கொட்டியது ஐயா உங்கள் நிறுவனத்துக்கு ஏதாவது கூடுதல் பொருட்கள் வேணும்னா எங்க கிட்ட சொல்லுங்க சுவை நல்லாவே இருக்கும் என்ற காமாட்சியின் குரலில் கம்பீரமும் தெளிவும் இருந்தது வேலை கேட்டு வந்த அன்னைக்கே கிழவிக்கு ஏதாவது வேலை போட்டு கொடுத்துருந்தா இதெல்லாம் நடந்திருக்காது அவசர புத்தியால் நல்ல தொழில் தெரிஞ்ச மனுஷன் இழந்துட்டேன் என முணுமுணுத்துக் கொண்டே தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்தார் சந்திரன் முற்றும்